Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி மிக மிக எச்சரிக்கையான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிருத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான திங்கக்கிழமை. அன்றைய நாள் என்ன திங்கக்கிழமை, என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? அன்றைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவதி அமாவாசையானது வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் வேற வருது. அதனால் அன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் எச்சரிக்கையான நாளாக கருதப்படுது. அமாவாசை அப்படிங்கிறது மிக முக்கியமான திதியாக சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்குது. அதில் பங்குனி மாத அமாவாசை அல்லல்ல குறையாத செல்வ வளம் தரக்கூடிய வழிபாடு வந்து நாம் செய்யணும். அல்ல அல்ல செல்வ வளம் குறையாத நம்ம என்ன வழிபாடு இந்த அமாவாசை அன்னைக்கு செய்யணுங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த வழிபாடை அமாவாசை அன்னைக்கு செய்திடுங்க. அதாவது பங்குனி மாத அமாவாசை அன்னைக்கு செய்திடுங்க. அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டுக்கும் குலதெய்வ வழிபாட்டுக்கும் உகந்த நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ சிறப்பான பங்குனி மாத அமாவாசை நாளில் முன்னோர் வழிபாட்டை கட்டாயம் நாம் செய்யணும். அதுவும் விரதம் இருந்து தவறாமல் அன்றைய நாள் அவங்க வழிபாட்டை மேற்கொள்ளணும். அப்படி நாம் செய்தால் நமது குடும்பமும் தலைமுறையும் தலைக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. அதே போல் அமாவாசை நாளில் தான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களை நினைத்து வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு உண்டாகும் என்று புராணங்கள்லே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ புராணங்கள் சொல்லப்பட்டதுக்கேற்ப அமாவாசை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடக்கூடாது. அமாவாசை நாள் அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களை நினைத்து அவங்களுக்கு பிடித்த உணவுகளை தயார் பண்ணி வழிபட்டு அதை காகத்துக்கு வந்து உணவாக வைக்கணும். அந்த வகையில் பங்குனி மாத அமாவாசையானது வரப்போகுது. இந்த அமாவாசையில தான் முதல் சூரிய கிரகணம் வேற நடக்க போகுது. இந்த பங்குனி மாத அமாவாசை அன்னைக்கு விரதம் இருந்து குலதெய்வத்தை வழிபட்டால் குலதெய்வத்துடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுவரை உங்களுக்கு வாழ்வில் இருந்த துன்பங்கள் விலக்க செய்ய பிறக்க இருக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுல பல நன்மைகள் வந்து வழங்கும். ஸோ புதிய ஆண்டாக உங்களுக்கு தமிழ் ஆண்டு அமையும். அந்த நம்பிக்கையில தான் பங்குனி மாத அமாவாசையில குலதெய்வ வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்படுது. பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண மாதம் என அழைப்பாங்க. திருமணத்துல பிரச்சனை இருப்பவர்கள் இந்த பங்குனி அமாவாசை வருதுல அந்த நாளன்னைக்கு முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். இவங்க ரெண்டு பேரையும் அந்த நாளன்னைக்கு வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த திருமண போன்ற பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்க முடியும். அதனால இந்த அமாவாசையில கண்டிப்பா வந்து திருமணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க வழிபாடு செய்யுங்க.
ஆண்டில் 12வதாக வரக்கூடிய மாதம்தான் பங்குனி மாதம். புரட்டாசி மாதத்திற்கு இணையான புண்ணிய பலன்களை தரக்கூடிய மாதமும் இந்த பங்குனி மாதம் என்று குறிப்பிடப்படுது. பங்குனி மாதம் தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்ற மாதம் என்பதால் மங்களகரமான மாதமாக இந்த பங்குனி மாதமானது கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி போன்ற திதிகள் மற்ற மாதங்களில் வரக்கூடிய திதிகளை காட்டிலும் மிகவும் சிறப்பானவையாக கருதப்படுது. அதில் ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை சோமவாதி அமாவாசையாக பங்குனி மாத அமாவாசையானது வருது. அதனால் இந்த நாள் அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். பங்குனி மாத அமாவாசை திதியானது 2024 ஆண்டில், அதாவது இந்த ஆண்டில் ஏப்ரல் 8ஆம் தேதி காலையிலே வந்து ஸ்டார்ட் ஆகுது. காலையில் ஸ்டார்ட் ஆகி ஒரு நாள் ஃபுல்லுமே வந்து அமாவாசை தான். அதனால் சர்வ அமாவாசை இருக்கிற அந்த நாள் அன்னைக்கு அதிகாலையில் விரதம் இருக்கிறவங்க விரதத்தை துவங்கி பித்திருக்கடனை நிறைவேற்றுங்க. மேலும் அந்த நாளில் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் நீராடி நீங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணத்தை வந்து கொடுக்க வேண்டும். பிறகு வீட்டிற்கு வந்து வழக்கம் போல் முன்னோர்களுக்கு அவங்க பிடித்த உணவுகளை வந்து சமைத்து அதை படையலிட்டு அதை அவங்களுக்கு படைச்சி அதை எடுத்து காகத்துக்கு உணவாக வைக்க வேண்டும். ஏதாவது காரணத்தினால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க இந்த நாளில் முடியவில்லை என்றால், அமாவாசை விரதம் கடைபிடிக்க முடியவில்லை என்றால் கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருப்பு மற்றும் வெள் எள் கலந்த உணவினை வந்து காலையிலே காகத்துக்கு படைத்துடுங்க. அது ஒன்று செய்தாவே நீங்கள் இதை செய்ததற்கான பலன் கிடைக்கும். ஸோ முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்ததற்கு இணையான பலனை இது கொடுக்கும். அதனால் நம்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காகத்துக்கு நான் சொன்னது மாதிரி செய்திடுங்க. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வேற என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சு செய்யுங்க. நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கிறீங்க, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க, காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கவும் வாய்ப்பில்லை என்பவர்களை அன்றைய நாள் என்ன செய்யணும்னா, உங்களால் முடிந்த அளவிற்கு பசியோடு இருக்கக்கூடிய யாராவது 3 பேருக்கு அவர்களுடைய பசி தீர உணவு வழங்க கொடுக்க வேண்டும். இந்த அன்னதானம் வந்து நீங்கள் செய்கிறதன் மூலிமா குலத்தை காக்கும். தர்ப்பணம் கொடுக்க முடியாது, காகத்துக்கும் சாதம் வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி கூட சில விஷயங்கள் வந்து செய்யலாம். அதாவது 3 பேருக்கு அன்னதானம் மாதிரி கொடுக்கலாம். இப்படிலாம் பண்ணாவே எல்லா பலனும் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் காட சுபகாரியமே நடக்க மாட்டேங்கிறது என்கிறவங்க, நல்ல காரியங்கள் செய்வதற்கு ஏதாவது ஒரு தடை வந்து கொண்டே இருக்குதுன்னு சொல்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். வீட்டில் செல்வம் தங்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்கிறவங்க, வீண் விரயம் கணக்கில்லாமல் செலவாகி கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பங்குனி அமாவாசை தினத்தில் விரதம் இருந்து முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க.
கண்டிப்பாக நல்லது நடக்கும். வாய்ப்பு அன்றைய நாள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா, குலதெய்வ கோவில் பக்கத்தில் தான் இருந்ததுன்னா குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க. பங்குனி மாத அமாவாசையில் விரதம் இருந்து வழிபட்டால் முன்னோர்களுடைய சாபம், குலசாபம், தெய்வ சாபம் ஆகியவை எல்லாம் நீங்கும். வீட்டில் வற்றாத செல்வ வளம் இருந்திருக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்கக்கூடாது. இந்த ஒரு அமாவாசை வழிபாடு முற்றிலும் நம்ம விதியவே வந்து மாற்றி எழுதும். அதனால் இந்த அமாவாசையில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்கக்கூடாது. வீட்லேயே கூட நாம் எளிமையான முறையில் இந்த அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறையை செய்யலாம். வீட்லேயே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் சுபகாரியங்கள் ஏற்படும். தடை தாமதங்கள் முன்னோர்கள் மற்றும் குலதெய்வத்துடைய அருளால் எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில் விலகும். குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டிலேயே வழக்கமான அமாவாசை வழிபாட்டை முடித்த பிறகு பூஜையில் அமர்ந்து உங்களது குறைகள், பிரச்சனைகள் இது எதுவாக இருந்தாலும் அது நீங்க வேண்டும் என முன்னோர்கள் மற்றும் குலதெய்வத்தோட மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அப்படி செய்தாலே உங்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போய் நேரடியாக சென்ற இது வந்து இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க, மனவேதனையில் இருப்பவங்க இந்த பங்குனி மாத அமாவாசை நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா, வழிபட்டு அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா உங்கள் குறைகள் வந்து உடனடியாக நிவர்த்தியாகும். உங்கள் குழந்தையில்லா குறைகளை சொல்லி அம்மனிடம் முறையிட்டால் நிச்சயம் குழந்தை பெரும் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு இதையும் வந்து செய்து பாருங்கள். ஸோ இந்த பங்குனி மாத அமாவாசை இந்த மாதிரியான சிறப்புகளை கொண்டிருக்கு. இந்த சிறப்பான பங்குனி மாத அமாவாசையை மிஸ் பண்ணாமல் நம்ம வழிபாடு செய்து பலனடையணும் அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை எல்லாம் ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக இந்த தாள்களை வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்க அத்தனை பேரும் தெரிஞ்சிருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். அதே போல் இந்த அமாவாசையானது இது மட்டும் கிடையாதுங்க, சூரிய கிரகணம் வேற நடக்க போதுங்க. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி அன்னைக்கு நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ அடுத்ததாக ஏப்ரல் 8ஆம் தேதி சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இது ரொம்பவே வலுவான எச்சரிக்கையான கிரகணமாக பார்க்கப்படுது. இந்த கிரகணம் இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நடைபெற போகுது. ஸோ இந்தியாவில் இரவு நேரத்தில் கிரகணம் நடக்கிறதுனால சூத காலம் எதுவும் கிடையாது. ஸோ அதனால் கிரகண பாதிப்பு எதுவும் பெருசாக இருக்காது. அமாவாசை வழிபாடு எப்பயும் போல் நாம் செய்யறதெல்லாம் செய்துட்டு நம்ம வழிபாடுகள் வந்து செய்யலாம். ஸோ இந்திய நேரப்படி கிரகணமானது இரவு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இரவு 9 மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆகி அதிகாலையில் ஒரு 3 மணி வரைக்கும் நடக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு பல மணி நேரம் நடக்கக்கூடிய முழு சூரிய கிரகணம் தான். அதனால் வந்து நம்ம நைட் நேரத்தில் தான் நடக்குதுங்கிறதுனால பெருசாக பாதிப்பு எதுவும் கிடையாது. ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில் இந்த சோமவாதி அமாவாசை சிறப்பை தெரிஞ்சு இந்த அமாவாசையில் முன்னோர்கள் வழிபாடு செய்து குலதெய்வத்துடைய வழிபாடு செய்து சாபம் போக்கிக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் இந்த வீடியோவில் டீட்டெயில் எல்லாத்தையும் ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை எல்லாத்தையுமே தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த நாள் அந்த விளக்கேற்றி நான் சொன்ன அந்த தர்ப்பணம்லாம் செய்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோங்க.
இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த நாளன்னைக்கு முன்னோர் சாபனிங்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய அப்டேட்டான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு தாள்களோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். அதே போல் நிறைய கிரகணத்தை பற்றி தாள்களும் போடப்படும். அதை எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். நன்றி.